இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலில் பாகிஸ்தானில் இதுவரை 26 பேர் பலியாகி இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தாக்குதல்கள் துல்லியமாக எங்கெங்கு நடத்தப்பட்டது என்பதை விவரிக்கிறார் சிறப்பு செய்தியாளர் சலீம்.
நம் இந்தியா சார்பாக 2 பெண் உயர் அதிகாரிகள் மிக தெளிவாக சொன்னாங்க தாக்குதல் எங்கே நடத்தப்பட்டதுன்னு. அந்த 2 ஆஃபீஸர்ஸும் இவங்க தான். அவங்க சொன்ன டீட்டெயில்ஸின் படி, அதாவது நீதி வழங்குவதற்காக நடத்தப்பட்ட தாக்குதல் இது. 9 தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. தீவிரவாதத்திற்கு ஆட்களை தேர்வு செய்வது, பயிற்சி அளிப்பது, தாக்குதலுக்கு அங்கிருந்து அனுப்பி வைப்பது உள்ளிட்ட காரணங்களுக்காக பயன்படுத்தப்படும் இடங்கள் இவை இவை என்று சொல்லப்படுகிறது. பாகிஸ்தானிலும் பாகிஸ்தான் காஷ்மீர் பகுதியை சிலது ஆக்கிரமித்து செய்து வைத்திருக்கிறது. அந்த பகுதியிலும் பொதுமக்கள் பாதிப்பு இல்லாத வகையில் இந்த டார்கெட்டுகள் தேர்வு செய்யப்பட்டதாக 2 அதிகாரிகளும் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நம்பத்தகுந்த உளவு தகவலின் அடிப்படையிலேயே இந்த டார்கெட்ஸ் தேர்வு செய்யப்பட்டதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட வெடிகுண்டுகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த ஏவுகணைகள் அடிச்சாங்கன்னா அந்த பில்டிங் மட்டும் விழும். அப்படி இல்லைன்னா சில பில்டிங்ஸ் இருக்கும், அந்த பில்டிங்ஸ் அப்படியே மொத்தமாக விழும். கார்பெட் பாம்பிங் செய்யவில்லை, அதாவது பொத்தம் பொதுவாக குண்டு போட்டு அப்படியே வெடிப்பது அந்த மாதிரி இல்லை. மிக துல்லியமாக தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தான் மீண்டும் சீண்டினால் கடுமையான பதிலடி கொடுக்க இந்திய ராணுவம் தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். சரி, இந்த தாக்குதலானது நள்ளிரவு எத்தனை மணிக்கு நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, 1:05 ஆரம்பித்து 1:30 வரை நடைபெற்றது. அதாவது சுமார் 25 நிமிடங்கள் இந்த தாக்குதல் நடைபெற்றது. 24 ஏவுகணைகள் வீசப்பட்டன, 9 தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. இப்போ அந்த 9 இடம் இருக்கு இல்லையா, இதுல பாகிஸ்தான் காஷ்மீர் பகுதியை ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்கிறது. அந்த பகுதியில் 5 இடங்களும் பாகிஸ்தான் பகுதியில் 4 இடங்களும் மொத்தம் 9 இடங்கள் தாக்கப்பட்டிருக்கிறது. தாக்கப்பட்ட முதல் இடம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர், POK என்று அழைக்கப்படுகிறது, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர். அதுல முதல் இடம் சவாய் நாலா என்ற இடம். இது முசாஃபராபாத் என்ற ஒரு பகுதியில் இருக்கு. இந்த சவாய் நாலாவில் தாக்குதல் நடத்தப்படும் காட்சிகளை நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். லைன் ஆஃப் கண்ட்ரோல், அதாவது அந்த எல்லை, இப்போ இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதியிலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தூரம் அமைந்திருக்கக்கூடிய இடம் இது. லஷ்கர் ஏ தொய்பாவினுடைய பயிற்சி முகாம் இங்கு அமைந்திருப்பதாக அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருக்காங்க. இது முதல் தாக்குதல் நடைபெற்ற இடம். இரண்டாவது இடத்தை நாம் பார்ப்போம். சையதுனா பிலால் முகாம் என்பது அதற்கு பெயர். இங்கே பாருங்க, இதுதான் இரண்டாவது டார்கெட். அங்கு கட்டடங்கள் எப்படி சேதமடைந்திருக்கிறது என்பதை இராணுவ அதிகாரிகள் தெளிவாக அங்கே ஒரு மேப் போல அமைத்து காண்பித்தார்கள். இந்த துல்லிய தாக்குதல் அங்கே நடத்தப்பட்டது. ஜெய்ஷ் இ முகமது பயிற்சி மையமாக இது செயல்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, காடுகளில் பயிற்சி அளிக்கப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. சரி, டார்கெட் 3க்கு செல்வோம். மூன்றாவது டார்கெட் குல்பூர் முகாம். இது கோட்லி என்ற இடத்தில் அமைந்திருக்கிறது. அதாவது எல்லையிலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தூரத்தில் இது அமைந்திருக்கிறது. லஷ்கர் இ தொய்பா முகாம் இங்கே நடத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. இப்போ நான்காவது டார்கெட்டுக்கு போலாம். அதாவது பர்னாலா முகாம் பிம்பர் என்ற இடத்தில் அமைந்திருக்கிறது. எல்லை பகுதியிலிருந்து சுமார் 9 கிலோமீட்டர் தூரத்தில் இது அமைந்திருக்கிறது. இங்கேயும் காடுகள் சூழ்ந்த பகுதியாக காணப்படுகிறது. அங்கே பயிற்சி அளிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்தியா வீசிய குண்டு எவ்வாறு அங்கே போய் விழுந்து சேதத்தை ஏற்படுத்துகிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. சரி, இது நான்காவது டார்கெட். ஐந்தாவது டார்கெட்டுக்கு போவோம். அபாஸ் முகாம் கோட்லி என்று அழைக்கப்படுகிறது. அதாவது எல்லையிலிருந்து சுமார் 13 கிலோமீட்டர் தூரத்தில் இது அமைந்திருக்கிறது. லஷ்கர் ஏ தொய்பாவுடைய முகாம் இங்கே அமைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. உளவு தகவலின் அடிப்படையில் இங்கே தாக்கப்பட்டிருக்கிறது. எல்லையிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தூரத்தில் இவையெல்லாம் காஷ்மீரில் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு செய்துள்ள பகுதிகளில் அந்த டார்கெட் 5 டார்கெட்டை சூஸ் பண்ணியிருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம். இப்போ பாகிஸ்தான் உள்ள நாம எங்கே புகுந்து நம்மளுடைய வீரர்கள் தாக்குதல் நடத்தியிருக்காங்க என்பதை பார்த்து விடுவோம். டார்கெட் 6, இதற்கு பெயர் சர்ஜல் முகாம், சியால்கோட் என்ற பகுதியில் அமைந்திருக்கிறது. இந்த பகுதியில் தாக்குதல் நடைபெற்றது. அடுத்ததாக டார்கெட் 8 மெஹமுனா ஜோயா முகாம் என்ற இடத்தில் சியால்கோட் என்ற பகுதியில், அதாவது இன்டர்நேஷனல் பார்டர் என்று அழைப்பார்கள், இந்தியா பாகிஸ்தான் எல்லையிலிருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தூரத்தில் இது அமைந்துள்ளது. ஹிஸ்புல் முஜாஹிதீன் அமைப்பை சேர்ந்த பெரிய முகாம் இது என்று சொல்லப்படுகிறது. எட்டாவது டார்கெட் தான் மர்கஸ் தைபா முகாம், சுமார் 18 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. சர்வதேச எல்லையிலிருந்து 2008ஆம் ஆண்டு மும்பை தீவிரவாத தாக்குதல் நடத்தியவர்கள் இங்கேதான் பயிற்சி பெற்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. அஜ்மல் கசாப் மற்றும் டேவிட் ஹெட்லி ஆகியோர் இங்கே பயிற்சி பெற்றதாக சொல்லப்படுகிறது. கடைசி டார்கெட்டுக்கு இப்போ நாம வரலாம். கடைசி டார்கெட் இங்கே பாருங்க, மர்கஸ் சுபானல்லா பஹாவல்பூர் என்ற இடத்தில் அமைந்திருக்கிறது. இதுதான் கடைசி டார்கெட்டாக தேர்வு செய்யப்பட்டது. சுமார் 100 கிலோமீட்டருக்கும் மேலே எல்லை பகுதியிலிருந்து அமைந்திருக்கிறது. தாக்குதல் நடத்தப்பட்ட நீண்ட தூரம் இது என்று பார்க்கப்படுகிறது. ஜெய்ஷ் இ முகமதுனுடைய முக்கிய பயிற்சி தளவாடமாக இது இருந்துள்ளது என்பதை இரண்டு பெண் அதிகாரிகளும் மிக தெளிவாக விளக்கினார்கள்.
உங்களுடைய தெளிவான விவரங்களுக்கு நன்றி சலீம்.
பாகிஸ்தானில் பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து Operation Sindoor நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் பாகிஸ்தானின் முருட்கே பகுதியில் 4 ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதாக பொதுமக்கள் தெரிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. நள்ளிரவு 12:45 மணிக்கு முதல் ட்ரோன் தாக்கியதாகவும் அதைத் தொடர்ந்து 3 ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இதனால் மக்கள் பதற்றமடைந்ததாகவும் நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.
தாக்குதல் நடத்தப்பட்ட சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன.
பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பயங்கரவாத முகாம்கள் மீது இந்திய ராணுவம் அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்தியா பாகிஸ்தான் இடையே விரைவில் பதற்றம் தணியும் என நம்புவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்திய நிலையில் இரு நாட்டு தாக்குதல் நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருவதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் தேசிய பாதுகாப்பு ஆலோசகருடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இரு நாடுகளும் பதற்றத்தை தவிர்க்க வேண்டும் என அப்போது வலியுறுத்தியுள்ளார்.
இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ள நிலையில் சென்னை துறைமுகத்தில் CASF வீரர்கள் பாதுகாப்பு ஒத்திகையில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
அவங்களுக்கு தான் ஒத்திகை. அவங்க தப்பிச்சு வராங்க இப்போ. ஆஹா, இவங்க போய் ஒத்திகை எப்படி பண்ணணும்னு கற்றுக் கொடுப்பாங்க.
இது தொடர்பான விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் தாயுமானவன். தாயுமானவன் வணக்கம். என்ன மாதிரியான பாதுகாப்பு ஒத்திகையெல்லாம் தற்போது செய்து பார்க்கப்பட்டு வருகிறது தாயுமானவன்? கள விவரங்களை பதிவு பண்ணலாம் நீங்க.
பஹல்காம் தீவிரவாதி தாக்குதலுக்கு பிறகாக இந்தியா பாகிஸ்தான் இடையே ஒரு பதற்றமான போர் சூழல் என்பது நீடித்து வருகிறது. தீவிரவாதத்தை ஒடுக்கக்கூடிய வகையில் இந்தியா தரப்பிலும் பதிலடி என்பது அளிக்கப்பட்டிருக்கிறது. சிந்தூர் ஆபரேஷன் மூலமாக இந்தியா தரப்பில் வான்வெளி தாக்குதல் என்பது பாகிஸ்தான் மண்ணில் மேற்கொள்ளப்பட்டது. 9க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் உறைவிடங்கள் என்பது முழுமையாக தகர்க்கப்பட்டு ஒரு வெற்றி என்பது இந்திய தரப்பில் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு சூழலை தான் ஒரு பதற்றமான ஒரு சூழல் நிலவுவதன் காரணமாக நாடு முழுவதும் 244 இடங்கள் தீவிரவாதிகளால் பாதிக்கப்படக்கூடிய போர் சூழல் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தாக்குதல் நடத்தக்கூடிய இடங்களாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. தமிழகத்தை பொறுத்தமட்டில் 2 இடங்களை தேர்வு செய்து அந்த 2 இடங்களிலும் வந்து பார்த்தோம் என்றால் பாதுகாப்பு பணிகள், அதாவது பொதுமக்களை கான பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு ஒத்திகை நிகழ்ச்சியை மேற்கொள்வதற்கு வழிகாட்டுதல் என்பது வழங்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் தொடர்ச்சியாக நாம் இருக்கக்கூடிய சென்னை துறைமுகம், அதேபோல் கல்பாக்கம் அணுமின் நிலையம் என 2 இடங்களில் இன்றைய தினம் ஒத்திகை நிகழ்ச்சி என்பது நடைபெற்றது. மத்திய அரசுடைய உள்துறை அமைச்சகத்துடைய அறிவுறுத்தலின் அடிப்படையில் இந்தியா முழுவதும் 244 இடங்களில் இன்றைய தினம் பாதுகாப்பு ஒத்திகை என்பது நடைபெற்றது. தமிழகத்தில் இந்த 2 இடங்களிலும் நடைபெற்றது. மாலை சரியாக 4 மணியளவில் சைரன் என்பது ஒலிக்கப்பட்டிருந்தது. இந்த சைரன் என்பது ஆபத்து காலத்தில் இந்த மாதிரி வான்வெளியில எதிரி நாட்டுடைய ஏவுகணை மற்றும் போர் விமானங்கள் சம்பந்தப்பட்ட இலக்குகளை தாக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒரு ஒலியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அந்த சைரன் ஒலி என்பது எழுப்பப்பட்டிருந்தது. இதன் தொடர்ச்சியாக உள்ளே இருக்கக்கூடிய சிவிலியன்ஸை பாதுகாக்கக்கூடிய ஒத்திகை என்பது மேற்கொள்ளப்பட்டிருந்தது. குறிப்பாக போர்ட் ட்ரஸ்ட் வளாகத்தில் சென்னையில் தற்போது சரியாக 4 மணிக்கு தொடங்கி 5 மணி வரைக்கும் இந்த ஒத்திகை நிகழ்ச்சி என்பது நடைபெற்றது. இதில் CISF என்று சொல்லக்கூடிய மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர், துணை இராணுவத்தினர், அதேபோல் தமிழக அரசின் சார்பில் காவல்துறையினர், தீயணைப்புத்துறையினர், அதேபோல் பேரிடர் மீட்பு படையினர், தமிழக அரசினுடைய பேரிடர் மீட்பு குழுவினர் என பலரும் ஒன்றுபட இணைந்து இந்த பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருந்ததை பார்க்க முடிந்தது. ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் இங்கே வரவழைக்கப்பட்டு அவர்களுக்கு ஆபத்து காலத்தில் இது போன்று போர் சூழல் இருக்கக்கூடிய பட்சத்தில் பாதுகாப்பான இடங்களுக்கு எப்படி செல்ல வேண்டும், தாங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு போர் பதற்றம் இருக்கக்கூடிய ஒரு நிலையிலிருந்து பாதுகாப்பான இடத்திற்கு எவ்வாறாக மாற வேண்டும் என்பது தொடர்பான ஒரு வழிகாட்டுதல் எல்லாம் இங்கே ஒத்திகையாக செய்து காண்பிக்கப்பட்டதை பார்க்க முடிந்தது. அது மட்டும் இல்லாமல் நாம் இருக்கக்கூடிய துறைமுகம் என்பது ஒரு சென்னை மாநகருடைய ஒரு பிரதான பகுதியாக இருக்கிறது. இந்த பகுதிக்கு ஒரு அசாதாரண சூழல் இருக்கக்கூடிய பட்சத்தில் இங்கு இருக்கக்கூடிய ஊழியர்கள் எப்படி தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பது தொடர்பான ஒரு விழிப்புணர்வு அனைத்துமே இங்கே மேற்கொள்ளப்பட்டிருந்ததை பார்க்க முடிந்தது. இதேபோல் கல்பாக்கம் அணுமின் நிலையம் வளாகத்திலும் இது போன்ற ஒரு விழிப்புணர்வு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. பாதுகாப்பு ஒத்திகை பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டிருந்தது. பல்வேறு துறையினரை இணைத்து ஒரு கூட்டு நடவடிக்கையாக இந்த பயிற்சி ஒத்திகை என்பது மேற்கொள்ளப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. தற்போது தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலுமே இந்த ஒத்திகை நிகழ்ச்சி என்பது நிறைவு பெற்றிருப்பதாகவும் எந்த ஒரு பதற்றமும் பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை என்பதையும் தமிழக அரசின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த போர்க்கால ஒத்திகை அனைத்தும் சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியாளர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. சென்னையில் சென்னை மாவட்ட ஆட்சியர் தரப்பிலும் கல்பாக்கத்தில் மாவட்ட ஆட்சியர் தலைப்பிலும் அங்காங்கே அந்த போர் ஒத்திகை என்பது மேற்கொள்ளப்பட்டிருந்த ஒரு சூழலை இவை அனைத்தும் பேரிடர் மேலாண்மை நிர்வாகமாக இருக்கக்கூடிய எழிலகத்திலிருந்து தொடர்ந்து கண்காணிக்கப்பட்ட ஒரு காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிந்தது. தற்போது இந்த ஒத்திகை நிகழ்ச்சி என்பது நிறைவு பெற்றிருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி தாயுமான.